சற்று முன் வெளியான தகவல், ரேஷன் கடைகளில் மளிகை பொருட்கள் வாங்குவதற்கு கட்டாயமா வாங்குவதற்கு கட்டாயமா அதிகாரிகள் விளக்கம் அளித்துள்ளனர். அதை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது தமிழ்நாடு முழுவதும் ரேஷன் கடைகளில் பொருள் வாங்குபவர்கள் மளிகை பொருட்கள் கட்டாயமாக வாங்க வேண்டுமா என்பது குறித்து அதிகாரிகள் கொடுத்துள்ள விளக்கத்தை இங்கே தெரிந்து கொள்ளுங்கள். அதாவது தமிழ்நாடு முழுவதும் செயல்படும் ரேஷன் கடைகளில் பொதுமக்களுக்கு மலிவு விலையில் மளிகை பொருட்கள் விற்பனை செய்யப்படுகிறது. அரசு கொடுக்கும் இலவச அரிசி, கோதுமை, எண்ணெய், பருப்பு உள்ளிட்டவற்றையும் மளிகை பொருட்களும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனால் பொதுமக்களுக்கு மிக குறைந்த விலையில் இவை கிடைப்பதால் பயனுள்ளதாக இருக்கிறது. ஆனால் அந்த மளிகை பொருட்களை கட்டாயம் வாங்க வேண்டுமா என்றால் இல்லை, பொதுமக்கள் விரும்பினால் மட்டுமே வாங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. தேவையான பொருட்கள் குறித்து ரேஷன் கடை ஊழியர்கள் பயனாளியிடம் கேட்பார்கள். விரும்பும் பொருட்களை பொதுமக்கள் தேர்வு செய்து வாங்கிக் கொள்ளலாம். ஆனால் கட்டாயம் வாங்க வேண்டும் என்ற அவசியமில்லை என்று கூறப்பட்டுள்ளது. இது குறித்து கூட்டுறவுத்துறை ஏற்கனவே பல முறை விளக்கம் அளித்துள்ளது. அது என்னவென்றால், இந்த சூழலில் கோவை மாவட்ட கூட்டுறவு சங்கங்களின் இணைப்பதிவாளர் இப்போது ஒரு விளக்கம் கொடுத்துள்ளார். அதாவது அதில் கூட்டுறவுத்துறை கட்டுப்பாட்டில் கூட்டுறவு சங்கங்கள் வாயிலாக நடத்தப்படும் ரேஷன் கடைகளில் கூட்டுறவு தயாரிப்புகள், விவசாய வேளாண் பொருட்கள் மற்றும் கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளரால் அனுமதிக்கப்பட்ட மளிகை பொருட்கள் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனால் கூட்டுறவு சங்கங்களின் முன்னேற்றத்துக்காகவும் லாபத்துக்காகவும் சங்க செலவினத்தை குறைக்கவும் அரசிடம் இருந்து பெறும் மானியத்தை குறைத்திடும் நோக்கத்தில் மசாலா பொடி, டீ தூள், உப்பு, சோப்பு உள்ளிட்ட பொருட்கள் ரேஷன் கடைகளில் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இந்த பொருட்களை ரேஷன் கார்டுதாரர்கள் தேவைப்பட்டால் மட்டுமே வாங்கலாம், கட்டாயம் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் பொதுமக்கள் ரேஷன் கடைகளில் விற்பனை செய்யப்படும் பொருட்களில் தேவையானதை மட்டுமே கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். கூடுதல் பொருட்களை வாங்க வேண்டும் என்ற எந்த நிபந்தனையும் இல்லை என்று கூறப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் ஆதார் கார்டில் இனி ஜெராக்ஸ் தேவையில்லை, இந்த ஆப் இருந்தால் போதும். அதை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது வங்கி தொடர்பான விஷயங்களாக இருக்கட்டும், டிக்கெட் முன்பதிவாக இருக்கட்டும், இப்படி எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அதற்கு முக்கிய தேவையானது ஆதார் கார்டு தான். ஆனால் நாம் ஆதார் கார்டையோ அல்லது அதன் ஜெராக்ஸையோ எப்போதும் கையில் வைத்து கொண்டே இருப்பதில்லை. இந்த நிலையில் இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக ஒரு புதிய ஆப் ஒன்று வந்துள்ளது. அதாவது ஆதார் அட்டை ஆப்பை வரையில் யுஐடிஏஐ அறிமுகப்படுத்தப்பட்ட உள்ளது. இந்த ஆப்பில் உங்கள் ஆதார் விவரங்கள் இருக்கும். இந்த ஆப் மூலம் எப்போது வேண்டுமானாலும் எங்கு வேண்டுமானாலும் உங்களது ஆதாரை சமர்ப்பிக்க முடியும். அதாவது யுஐடிஏஐ அறிமுகப்படுத்தப்பட்ட இருக்கும் இந்த ஆப்பில் ஆதார் யூஸ் ஆர் கோடு வடிவில் இருக்கும். அதை ஸ்கேன் செய்வதன் மூலம் ஆதாரை சமர்ப்பிக்க முடியும். குறிப்பாக ஸ்கேன் செய்வதிலும் இரண்டு ஆப்ஷன்கள் உள்ளது. இப்போது பாதுகாப்பு காரணங்களுக்காக மாஸ்க் ஆப்ஷன் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆதார் முழுமையாக வேண்டுமா அல்லது மாஸ்காக வேண்டுமா என்று நாமே தேர்வு செய்து கொள்ள முடியும். அதேபோல் ஆதாரை அப்டேட் செய்ய இனி ஆதார் சென்டர்களுக்கு செல்ல வேண்டியது அவசியமில்லை. வீட்டில் இருந்தபடியே பெயர், முகவரி, ஃபோன் நம்பர் ஆகியவற்றை உரிய சான்றிதழ்களை சமர்ப்பித்து அப்டேட் செய்யலாம். இந்த நடைமுறை நவம்பர் முதல் வருகிறது. மேலும் கைரேகை மற்றும் கருவிழி பதிவிற்கு மட்டும் ஆதார் சென்டர்களுக்கு சென்றால் போதும் என்று கூறப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் அதே போல இந்த அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு உதவி காப்பீடு திட்டத்தில் பயன்பெறும் ஐம்பது லட்சம் பேர், அதாவது ஐம்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு அரசு தரப்பில் ரூபாய் ஏழு புள்ளி ஐந்து லட்சம் வரையிலான மருத்துவ சிகிச்சை உதவி வழங்கப்பட்டு வருகிறது. மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகம் நம் நாட்டில் உள்ள அமைப்பு சாரா தொழிலாளர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்காக பல்வேறு நலத்திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்தி வருகிறது. குறிப்பாக குறிப்பாக பி பிடி திரைப்படம் மற்றும் சுரங்கத்துறை தொழிலாளர்களின் நலனுக்கு பல வகையான திட்டங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளது. இத்திட்டங்கள் மூலம் ஐம்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் மற்றும் அவர்களது குடும்பங்கள் வெகுவாக பயன்பெற்று வருகிறது. தொலைதூர மற்றும் பின்தங்கிய தகுதிகளில் அமைந்துள்ள தொழிலாளர்களுக்கு சமூக பாதுகாப்பு, சுகாதார சேவைகள், கல்விக்கான நிதி உதவி மற்றும் வீட்டு வசதி ஆதரவை வழங்குவதே இதன் முக்கிய காரணமாக வகுக்கப்பட்டுள்ளது. இதனால் இது பீடி, சினிமா, நிலக்கரி சுரங்க தொழிலாளர்களின் குழந்தைகளுக்கு ஆண்டுக்கு ரூபாய் ஆயிரம் முதல் இருபத்தி ஐந்தாயிரம் வரை உதவித்தொகை வழங்குகிறது. தேசிய உதவித்தொகை இணையதளம் மூலம் செயல்படுத்தப்படும் இந்த திட்டத்தில் ஒவ்வொரு ஆண்டும் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்கப்பட்டு வருகிறது. இதனால் நேரடி பணப்பரிமாற்ற முறை வெளிப்படையான மற்றும் சரியான நேரத்தில் நிதி உதவி கிடைப்பதை உறுதி செய்கிறது. சுகாதார திட்டத்தின் கீழ் தேசிய மருந்துகளின் கட்டமைப்பு மூலம் புறநோயாளிகள் சேவைகள், இதய நோய், சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை, புற்றுநோய், காசநோய் மற்றும் சிறு அறுவை சிகிச்சைகள் போன்ற கடுமையான நோய்களுக்கான சிறப்பு சிகிச்சைகளுக்கான கட்டணத்தை செலுத்துதல் ஆகியவை அடங்கும். இந்த நிதியுதவி சிறு அறுவை சிகிச்சைகளுக்கு ரூபாய் முப்பதாயிரம் முதல் புற்றுநோய் சிகிச்சைக்கு ஏழு புள்ளி ஐந்து லட்சம் வரை வழங்கப்படுகிறது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.